Welcome to the Human Expert Tamil. Hi, I'm Rajkumar Pandian, psychological counsellor. அனைவரும் நலமாக எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம் உங்கள் அனைவரையும் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு. இல்லையா, நான் எங்கே பார்க்குறேன், நீங்கள் தான் பார்க்குறீங்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இன்றைக்கி நம்ம தொடங்கிடலாமா? எஸ். சரி, ஆக்சுவலாக இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? இந்த நிறைய பேர் வந்து இன்னும் அந்த நிறைய இந்த யூடியூப் வீடியோஸ்லலாம் வந்து இந்த இங்கிலீஷ் ஓரியன்ட் வீடியோஸ்லலாம் வந்து அவங்க போடுறாங்க. என்னென்னா, இந்த சூப்பர் எம்பத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஸோ சூப்பர் எம்பத் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கே தெரியாமல் அன்கான்ஷியஸாக அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு நாசிஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஆபத்து, ஒரு அபாயகரமான ஒரு ஆளாக அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாமல் narcissist ஐ வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. சூப்பர் எம்பத்துக்கிட்டலாம் அவனுடைய வேலை ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பாம்பு இருக்குன்னா அதை விட ஒரு பெரிய ராஜநாகம் இருக்குன்னா ராஜநாகத்துக்கிட்டலாம் இந்த அவனுடைய வேலை ஆகாதுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு சூப்பர் எம்பத் வந்து பயங்கரமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றி தான் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். I am your Rajkumar Pandian, psychological counsellor. Yes, அதை முக்கியமாக சொல்லிடுறேன். So today this what we gonna see, super empath and narcissist சண்டை போடலாமா அப்படிங்கிற மாதிரி தான். Let us go for it. Even சில பேர் அந்த I believe அந்த கிளாஸஸ்லாம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் எம்பத்தாக நம்ம மாறுவது எப்படி, so that we can handle the narcissist அப்படிங்கிற மாதிரி வந்து கிளாஸஸ்லாம் நிறைய பேர் they are conducting some webinar even. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சூப்பர் ஆகிடுச்சு போல். ம் let it be like. Okay, ஆக்சுவலாக சூப்பர் எம்பத் அப்படின்னு ஒரு வார்த்தைங்கிறது சைக்காலஜி டேர்மில் வந்து இல்லை. ஓகே, ஸோ எம்பத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. எம்பத்னா கிட்டத்தட்ட இவங்க சொல்கிற ட்ரேட்ஸை தான் சொல்கிறாங்க. ஸோ that அந்த சூப்பர் எம்பத்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. That's how it is. ஒருவேளை இது ஹைப்பர் எம்பத் அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டுக்க வேண்டியது. So that that what we need to understand. Okay, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாங்க நம்ம நேரடியாக போயிடுவோம். இந்த ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு குவாலிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த deep compassion and caring. Super empath பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு டீப் கம்பேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதீதமான, கிட்டத்தட்ட வந்து நார்சிஸ்ட்க்கு அப்படியே அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரில் இருப்பாங்க. அதீதமான ஒரு இரக்க குணம் அப்படின்னு கொண்ட ஒரு ஆளாக வந்து அவங்க வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அந்த மனிதநேயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. அந்த மனிதநேயத்தை வந்து அப்படியே எப்படி வந்து ரோட்டில் யாராவது ஒருத்தவங்க அடிபட்டா ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் இருக்க மாட்டாங்க. இவங்க இறங்கி போய் உதவி பண்ணி அந்த கேரிங் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எங்கேயுமே வந்து ஒரு அரசன் எப்படி தன்னுடைய பிரஜைகளை வந்து என்றைக்குமே வந்து விட்டு கொடுத்துறது கிடையாதோ, தன்னுடைய மக்களை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டானோ ஒரு நல்ல அரசன் என்பவன், அதே போல் வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்காத மற்றவங்களுக்கு மற்றவங்கக்கிட்ட வந்து யாரையுமே விட்டு கொடுக்காத தன்னை நம்பி வந்தவர்களை ஒரு பொழுதும் கைவிடாத ஒரு ஆளாக வந்து இந்த சூப்பர் எம்பத் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. That's no different. Okay, yeah, இது வந்து சமாளிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து வரப்போகுது, அதை நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, இந்த செகண்ட் விஷயம் அப்படிங்கிறது probably they have a lot of emotional empathy. உங்களுடைய வலி எப்படிப்பட்ட ஒரு வலியாக இருக்கோ அந்த வலியை அப்படியே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க.
ப்ராப்ளி அவங்க சைக்காலஜிஸ்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? அந்த வலியை வந்து அப்படியே முழுக்க முழுக்க அதை எப்படி வந்து இவங்க சொ சொல்கிறாங்களோ அதே மாதிரி வந்து உங்களை வந்து நான்லாம் வந்து எவ்வளோ வலியை பார்த்துருக்கேன் இதெல்லாம் சும்மா அப்படின்னு வந்து என்றைக்குமே வந்து உங்களோட வலிகளை கிரிட்டிசைஸ் பண்ணாத, உங்களுடைய கருத்துக்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாத, எப்பொழுதுமே வந்து உங்களுடைய வலியினுடைய உள் அர்த்தத்தை அதனுடைய நோக்கத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. ப்ராபப்ளி அவங்க வந்து மேக்ஸிமம் எல்லாரையும் வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு அணுகக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. They are wow. Okay, and probably yes, they might be like a social worker மாதிரி. They are always fighting for the rights. இப்போது இந்த பழைய படத்துலலாம் காட்டுவாங்களே, அந்த நாட்டாமன் இருந்தால் தன்னுடைய சொந்த தங்கச்சியினுடைய ஹஸ்பண்டாக இருந்தாலும் கூட அவர் என்ன பண்ணுவாங்கன்னா தப்புனா தப்பு, ஓகே, தப்பு இல்லைன்னா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தன்னுடைய சொந்த ரிலேட்டிவை கூட அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஆளாக ஆக்சுவலி இந்த சூப்பர் எம்பத்துங்கிறவங்க இருப்பாங்க. என்னதான் தன்னுடைய ஒய்ஃப் வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் கூட தப்புனா அது தப்பு தான் சொல்லுவாங்க. ஒரு தேர்ட் பர்சனையும் இவங்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. ஒரு ஃபேவரிசம், ஒரு பயாஸ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அவங்க என்றைக்குமே they are always fight for their rights. அடுத்தவங்களுடைய ரைட்ஸுக்கும் போராடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மனம் கொண்ட ஒரு ஆளாக இருப்பாங்க. Wow, it is. Ability to warm oneself. Yes, they are a good healer. They might be like that. ஒருத்தவங்களை வந்து அவங்க பக்கத்தில் நம்ம ஒரு சூப்பர் எம்பத் பக்கத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப கம்ஃபர்ட்டாக ரொம்ப வார்ம்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவோம். அது ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, நம்ம we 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 came to reach some you know with right person அப்படிங்கிற மாதிரி, டு the right person அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து உட்காந்துருக்குறாங்க, அவங்க நம்மளை ஜென்டிலாக புரிஞ்சுக்கிறாங்க, நம்மளை ரொம்ப ரெஸ்பெக்டிவாக நடத்துகிறாங்க, நம்மளை பற்றியான நிறைய விஷயங்களில் வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளை கேர் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது then what else we need. Okay, so எப்பொழுதுமே இந்த மாதிரியான ஆட்களை வந்து என்றைக்குமே இந்த பீப்புள் are chasing. Okay, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. Okay, and own emotional intelligent. Probably எப்படி வந்து அடுத்தவங்களை வந்து அவங்க வந்து சந்தோஷமாக வந்து அவங்க வச்சுக்கிறாங்களோ நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னுடைய எமோஷன்ஸை வந்து பயங்கரமாக நல்லபடியாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. They have own empathy on their own emotions. Wow. எந்த விஷயத்தில் வந்து இன்றைக்கி நான் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அந்த டூ டேஸ் வந்து நான் சரியாக இல்லை, எதனால நான் சரியாக இல்லை, உடனே அதை நான் எப்படி மாற்றுறது, அதை நான் எப்படி வந்து ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை வந்து ரொம்ப சூப்பராக பார்ப்பாங்க. They are always move into the emotions only. ரொம்ப எல்லோரும் ரொம்ப லாஜிக்கலாக திங்க் பண்ணி லாஜிக்கலாக போகிறாங்க அப்படின்னா இவங்க வந்து என்றைக்குமே வந்து அந்த திங்கிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஒரு எமோஷனல் ஓரியன்டான ஒரு ஆளாக இருப்பாங்க. நல்ல கனெக்ஷன், நிறைய ரிலேஷன்ஷிப்பை வந்து வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய சூப்பரான ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படிங்கிறவங்க தான் இந்த சூப்பர் எம்பத் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க narcissist கூட இவங்க எப்படி ஃபைட் பண்ணுவாங்கன்ட்டு. ஹேண்டில் வித் narcissist, இவர்கள் நார்சிஸ்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, இல்லை narcissist இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். Okay, yeah, the narcissist always struggle with emotional intelligent. இவங்க இந்த இந்த சூப்பர் எம்பத்துக்கிட்ட இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து கருதப்படுறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறது, பட் நார்சிஸ்ட்டுக்கு நெகட்டிவாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் they're always you know have a good emotional intelligent. நார்சிஸ்டினுடைய ஒரு விஷயம் அவங்க செய்ய போகிறாங்க, narcissist வந்து செய்ய போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, அது எப்படி செய்ய போகிறாங்க, என்ன இது இதில் போய் முடிவு அடையும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஆளாக தான் சூப்பர் எம்பத் இருப்பாங்க. டிஃபால்ட்டாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
நீ எங்கேயோ ஃப்ராடுத்தனம் பண்ண போகிற, எனக்கு தெரியுது. நீ எப்படியெல்லாம் உன்னோட தப்பை அப்படியே மறைச்சிக்கிட்டு அப்படியே அழகாக எல்லாத்தையும் அடுத்தவங்க மேலே திருப்புற பற்றியா, I can understand you அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் என்றைக்குமே அந்த narcissist வந்து அப்படியே திணறுவாங்க. சூப்பர் எம்பத்துன்னு ஒரு பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா திணறுவாங்க அப்படிங்கிறது உண்மைதான். பட் என்ன வருது, இருங்க, அவசரப்படாதீங்க. Manipulation by the helping tendency. This is what is your important thing with super empath. Super empath வந்து ரொம்ப ஹெல்ப்பிங்காக இருப்பாங்க, கேரிங்காக இருப்பாங்கல்ல. ஆக்சுவலி narcissist கிட்ட வந்து இதுதான் அவங்கள வந்து மாட்டி விடுறதுக்கு நிறைய காரணமாக மாறிடும். உண்மையிலே சூப்பர் எம்பத்துக்கிட்ட narcissist மாட்டிகிட்டே ஸ்ட்ரகிள் பண்ண மாட்டாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பீரியடில் வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் narcissist ஒரு தடவை வந்து பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் சூப்பர் எம்பத்தோட மிக முக்கியமான குவாலிட்டிங்கிறது அந்த ஹெல்பிங் டெண்டன்சி தான். அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இவங்களுக்கு இருக்குது. இவங்க எப்பயுமே நம்மளை விட்டு போகாமல் நம்மளுக்கு கேர் பண்ணி அந்த கேரிங்கை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாங்க இல்லையா? அப்போ சூப்பர், இது போதும். இந்த விஷயத்தை வச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னால் narcissist கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படி சார் மேனிப்புலேட் பண்ண முடியும்? எல்லாமே தெரியும்ல. இப்போ இந்த narcissist பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க அவங்களுடைய டாப் டு பாட்டம் வந்து இந்த சூப்பர் எம்பத் தெரிஞ்சு வச்சுருப்பாங்கல்ல, என்ன ஒரு இன்டென்ஷனுக்காக பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்கல்ல. அப்படின்னா இதில் முக்கியமாக சூப்பர் எம்பத்துக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் தான் அவங்களுடைய மிகப்பெரிய மைனஸ். என்னென்னா சூப்பர் எம்பத் இயல்பாக வந்து எல்லாரும் நல்லவங்க தான். ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க, கெட்டதே செஞ்சாலும் கூட அவங்க ஏதோ ஒரு நல்ல ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால தான் செய்கிறாங்க இந்த narcissist அப்படின்னா அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு கேரிங் ஹார்ட்டாக இருக்கிறனால, ஒரு தாயுள்ளம் கொண்ட அந்த மாதிரி ஒரு தாய்மை பண்பு அப்படிங்கிறது சூப்பர் எம்பத்து இருக்கிறனால ப்ராபப்ளி narcissist வந்து ஏதோ ஒரு ப பிரச்சனைகளில் இருக்கிறாங்க, அந்த பிரச்சனையினால தான் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நிறைய முறை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஈவன் டேரெக்டாக வந்து ஒரு சூப்பர் எம்பத்துக்கிட்ட போய் இவங்க ஒரு narcissist, இந்த narcissist பொறுத்த வரைக்கும் இது ஒரு பர்சனல் டிசார்டர், இது ஒரு மனநோய் அப்படின்னு சொன்னாலும் கூட ஓ my God, ஓ இது மனநோயா, அப்போ இவங்களை இன்னும் நம்ம நல்லா கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தவறாக கணக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து narcissist பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, guilt trip on left alone. அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள கில்ட் ட்ரிப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பொதுவாகவே இந்த சூப்பர் எம்பத் எப்படி இருப்பாங்கன்னா ப்ராபப்ளி வந்து அவங்க வந்து சில நேரங்களில் ஈவன் பல நேரங்களில் வந்து ஓவர் கிவிங் பர்சனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவர் கிவிங்னா என்னது, எந்த ஒரு விஷயம் வேணுமோ அதை விட சில நேரங்களில் அதிகமாக கொடுத்துருவாங்க. அந்த வார்ம்னஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நேரங்களில் அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது பல நேரங்கள் அந்த பாசத்தால் வந்து அவர்கள் ஏமாந்து போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இந்த narcissist வந்து தன்னை விட்டுட்டு போ இப்போ கிட்டத்தட்ட சூப்பர் எம்பத் வந்து புரிஞ்சுப்பாங்க, ஓகே இவங்களை விட்டுட்டு போகிறதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இவங்க கிளம்பலாம்னு நினச்சாலும் கூட narcissist என்ன செய்வாங்கன்னா கில்ட்ரி பண்ணுவாங்க. பத்தியா, இதுதான் நீ வந்து ஒரு ஈவிரக்கமாக, உனக்கு ஈவிரக்கமே இல்லையா, நீ ஒரு செல்ஃபிஷாக இருக்க பார்க்குற பத்தியா, இல்லை நீ எவ்வளோ செல்ஃபிஷாக வந்து ரொம்ப விவரமாக என்னை வந்து விட்டுட்டு ஓடலான்னு பார்க்குற, நீ என்னை லெஃப்டில் அலோன் பண்ணுறியே, என்னை நிர்கதியாக தவித்து விட்டு போகிறாயே, என்னை அபாண்டன் ஃபீலிங் எனக்கு வர வைக்கிறியே, நீ பக்கத்துலேயே இருந்து பார்த்துப்பேன்னு சொன்ன தானே நான் உனக்கு நிறைய விதமான விஷயங்கள் செஞ்சேன். ஆமாம், நான் செஞ்சது தப்பு தான், நான் வந்து ஒரு நாசிஸ்டாகவே இருந்துட்டு போகிறேனே, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், அதுக்காக என்னை திருத்தி பணிகொள்ள வேண்டாமா, நீ என்னை விட்டுட்டு போயிடலாமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு narcissist வந்து நம்ம சூப்பர் எம்பத்தை பார்த்து கேட்கும்போது சூப்பர் எம்பத் என்ன பண்ணுவார்? They feel guilt. Yes, that's a matter. Defending tool to be with a narcissist. இந்த நாசிஸ்ட்டுக்கு வந்து ஒரு விஷயம் அப்படிங்கிறது தெரிய வந்துடும் இல்லையா? அந்த ஹெல்பிங் டெண்டன்சிங்கிற ஒரு அடிப்படைக்கு அப்பாற்பட்டு எப்பயுமே அந்த சூப்பர் எம்பத் வந்து அந்த கேரிங் பண்ணுறதுக்காக எல்லாத்தினுடைய ப்ரெசன்ஸை, அவங்களுடைய ப்ரெசன்ஸை வந்து அதிகமாக மற்றவங்களுக்காக செலவிடுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணிப்பாங்க, நீ வந்து என் கூட ஃபைட் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் எப்படியாவது என்னை என்ன பண்ணு அப்படின்னு சொன்னால் என்னை திருத்திடு, என்னை திருத்த தான் உன்னுடைய கடமை. எப்படியாவது அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு டிஃபெண்டிங் டூலாக வந்து முக்கியமாக வந்து டு பி வித் அ நாசிஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்த யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா narcissist கூட எப்பயுமே இவங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இவங்களை வந்து மாற்றணும்னு அவங்க நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு கேரிங் இருக்குல்ல, ஸோ that இவங்க ஒரு நல்ல ஒரு நீடி மாதிரி தன்னை வந்து மாற்றிக்கிட்டு இவங்க போய் அவங்கள கேப்சர் பண்ணிடுவாங்க. அப்படி கேப்சர் பண்ணும்போது அதையே ஒரு டிஃபெண்டிங் டூலாக அகைன் அண்ட் அகைன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சில நாசிஸ்ட்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து இங்கே பாருங்கள் நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க அப்படின்னா உடனே ஓகேன்றாங்க. ஆமாம் சார், நான் தான் சார் தப்பு பண்ணேன், இப்படி சில பேர் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தன் அடிக்க வராங்கன்னா காலில் வந்துட்டாங்கன்னா எப்படி அடிக்க முடியும் நம்மளால்? ஐயோ காலில் வந்துட்டாங்களே, இல்லை ஒரு தன்னுடைய வெப் தன்னுடைய கருவிகள் எல்லாத்தையும் போர்க்கருவிகள் எல்லாத்தையும் கீழே போட்ட ஒரு எதிரியை வந்து நம்ம எப்படி அடிக்கிறது, நமக்கே ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்கும்ல. அதே மாதிரி அந்த ஒரு டூலை வச்சுக்கிட்டே அவங்க பயன்படுத்துவாங்க. டக்குன்னு உடனே காலில் வந்துடுவாங்க. காலில் வந்து என்னது, ஃபுல்லாக நான் உன்னை சரண்டர் ஆகிடுறேன், என்னை எப்படியா காப்பாற்றுது. இந்த மாதிரி சில சங்கடமான சங்கட மாதிரியான இன்னும் ரொம்ப எம்பாரசிங்கான ஒரு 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 சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் சூப்பர் எம்பத் தன்னுடைய பாசத்தால் வந்து அந்த பாசம் ஒரு பக்கம் இருக்கிறனால அது அப்படியே ஸ்டக் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் ரொம்ப அவங்க திணற ஆரம்பிச்சிருவாங்க. This is what the matter. So இன்றைக்கு நிறைய பேர் வந்து இந்த சூப்பர் எம்பத் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்து வந்து பல பேர் வந்து I think wrongly நீங்கள் மோட்டிவேட் ஆயிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன் இன்றைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யூடியூபாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை பற்றி அதிகமாக தேடுறீங்களோ, எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் அதிகமாக தேடுறீங்களோ, உங்களுக்கு எது ஆசையோ அதைத்தான் வந்து கொண்டு வந்து என்ன பண்ணும் இந்த யூடியூபுங்கிறது உங்களுக்கு வந்து கொடுக்கும் இல்லையா? நத்திங் எல்ஸ் இல்லையா? நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறீங்கன்னா சில நேரங்களில் நம்மளால் இந்த narcissist அப்படிங்கிற நம்மளுடைய ஸ்பௌஸ் வந்து நாசிஸ்டாக தான் இருக்கிறாங்க, அவங்கள விட்டு வெளியில் போக முடியாது, ஆனாலும் வெளியில் போய்தான் ஆகணுங்கிற அந்த ரியாலிட்டி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறனால அதை ஏற்றுக்கிறதுக்கு மனம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க, எப்படியாவது நாசிஸ்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட முடியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிடுறீங்க இல்லையா? ப்ராபப்ளி இப்போ இந்த மாதிரி சூப்பர் எம்பத் அது இதுன்னு இருக்கிறாங்க அப்படின்னாலும் கூட ப்ராபப்ளி நம்மளால் அவங்க கூட சண்டை போட முடியும், நாசிஸ்ட்டை நம்ம வின் பண்ண முடியும் பல நேரங்களில், அவங்களுடைய அந்த நோக்கத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம அடித்து உடைக்க முடியும். பட் the matter is, அதுக்காகவா நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்தோம்? இவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான ரிலேஷன்ஷிப்பில் வந்தேன். இவங்க அடிப்பாங்களா, இவங்க தடுப்பாங்களா, இவங்க அடிப்பாங்களா, இவங்க தடுப்பாங்களா, இதையே பத்து பாஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருந்தால் நான் எங்கே வாழ்கிறது?
நான் லவ்வுக்காகவும் ஒரு இன்டிமேசிக்காகவும் இல்லை ஒரு கமிட்மெண்ட் சென்ஸுக்காகவும் தான் நான் வந்திருக்கிறேன். என்னை வந்து நல்லபடியாக ஒருத்தவங்க பார்த்துப்பாங்கிறதுனால தானே அவங்க நான் கையை பிடிச்சி வந்திருக்கிறேன். அவங்க என்னைக்கு என்னை ஏமாத்திர மாட்டாங்கிறனால தானே நான் நிம்மதியாக அவங்க பக்கத்தில் படுத்து தூங்குறேன். நான் நைட்டே எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுப்பா, யார் என்னை பாப்பா? நீ ஒரு தூக்கி போட்டு பார்த்துட்டு வர அவர் narcissist வந்து அப்படியே என்னை தூக்கிட்டு போய் அந்த அந்த ஒரு கமிட்மெண்ட் சென்ஸ் அவங்களுக்கு இருக்கா? அந்த கேரிங் இருக்கா? நம்ம நடிக்கிறேன்னு வந்து அவங்க சொல்லக்கூடிய ஆளாக இருக்கிறாங்க இல்லையா? ஒரே வார்த்தையில் நீ நடிக்கிற, உனக்கு சும்மா சொல்கிற நீ அப்படின்ட்டுவாங்க. பயங்கரமாக டைரியா மாதிரி பலவிதமான நோய்கள் பாதிக்கப்பட்டு பயங்கரமாக நம்ம அப்படியே போயிட்டு அப்படியே கண்ணெல்லாம் இருட்ட ஆரம்பிக்கும். எப்படியாவது வா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிடலாம்னு சொல்லிட்டு நார்சிஸ்ட்டை கூப்பிட்டா narcissist என்ன சொல்லுவாங்க? நீ நடிக்கிற. உங்களுடைய வேதனையை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஆளாக narcissist இருக்கும்போது அவங்கள நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்? narcissist அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது மூலமாக அவங்க அப்படியே பயந்துக்கிட்டு பாசத்தை வந்து அவங்கள்ட்ட கொட்டிடுவாங்களா? அது உண்மையான பாசமாக இருக்க முடியுமா? நீங்கள் தோத்தாலும் ஜெயித்தாலும் narcissist கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதா அவங்களுடைய மிகப்பெரிய recognition. That is a psychology of narcissist. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களை வெல் வெற்றி பெறணுங்கிறது மட்டும் அவங்களுடைய நோக்கம் இல்லை. அவங்களுடைய முக்கியமான செகண்டரி விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் என்ன, secondary intention, very important secondary intention என்னன்னா, உங்களை ஃபைட் பண்ண வைக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயமே. உங்களை ஃபைட் பண்ண வச்சாலே அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்களுக்கு முக்கியமானது என்னது? அந்த அட்டென்ஷன். எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட வந்து நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா அந்த செல்ஃப் சென்ட்ரிக் திங்க். நீங்கள் என்னைக்கு அவங்க கூட சண்டை போட ரெடி ஆகிறீங்களோ அன்னைக்கே என்ன பண்ணிடுவாங்க, அதுவே அவங்களுக்கு போதுமானது. நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலே போதும், அவங்கள விட்டு போகாமல் அவங்க கூட இருந்தாலே போதும், வேறு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. அதுலேயே அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். I believe நிறைய அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஈவன் இந்த ஐடியில் இருக்கவங்கலாம் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னா என்ன? ஒரு விஷயத்தை நாம் வந்து செய்ய செய்ய தவறுறதுனால, ஒரு விஷயத்தை நம்ம செய்யாமல் போகிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், வேற ஒரு விஷயத்தை செய்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம், குறைஞ்ச லாபம்னு கூட வச்சுக்கலாம், இல்லை நஷ்டம்னு கூட வச்சுக்கலாம். அந்த ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டுங்கிறது வரும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே நான் போய் ஒரு லோக்கல் கடையில் நான் வந்து ஒரு பொருள் வாங்குகிறேன். அதே கடையை நான் டிமார்ட்டுக்கு போகிறேன், டிமார்ட்டில் போய் நான் ஒரு பொருள் வாங்குகிறேன். ஸோ இங்கே நான் வாங்கினதுக்கும் அங்கே நான் வாங்கினதுக்கும் இருக்கக்கூடிய அந்த கம்பேரிசன் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு சொல்கிறது. அதே மாதிரி தான் ஒரு சீப்பான ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு narcissist மாதிரியான மனநோய் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள்கிட்ட போய் நான் ரிலேஷன்ஷிப்பை கொடுக்குறேன்னு சொன்னால் அவ்வளவு நாள் நான் வேஸ்ட் பண்ணியிருக்கேன்ல, அவ்வளவு நாள் அவர்களோட நான் செலவு பண்ணியிருக்கேன்ல, நான் போராடி இருக்கேன், ஜெயிச்சிருக்கேன், தோக்குறேங்கிறதுக்கு அப்பாற்பட்டு நான் செலவு பண்ணியிருக்கேன்ல, அது எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் தானே. நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தேர்ந்தெடுத்ததுனால இதனால எனக்கு வந்த நஷ்டங்கள் தானே, அதுக்காக நான் செலவு பண்ண விஷயம் தானே. நான் செலவு பண்ணிட்டேன்ல ஒட்டு மொத்தத்தில், இந்த காலம் போனால் திரும்பி வரப்போதா?
narcissist கடைசி காலம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா? அதனுடைய நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். பல பேர் வந்து இன்றைக்கும் அது அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபிஃப்டியத் ஏஜில், ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜில் வந்து அவங்க அதை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, அங்கே கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிறது நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்கிறாங்க அவங்க. என்ன பண்ண போகிறோம்? இன்னும் உட்காந்து வேறு ஏதாவது டெக்னிக்கை தேடிக்கிட்டே இருக்க போகிறோமா? யாராவது ஒருத்தவங்க narcissist வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி அவங்ககிட்ட வந்து லவ், இன்டிமென்சி எல்லாத்தையும் வாங்க வச்சு அப்படியே வந்து சொல்லிட மாட்டாங்களாங்கிறத தேடிட்டு இருக்க போகிறோமா? Instead of you know searching for this all the stuff, நம்ம ஏன் ரியாலிட்டியை புரிஞ்சிக்கூடாது? ரியாலிட்டிங்கிறது ரொம்ப ஹார்டு தான், ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் தான். அதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, come for the counselling. Online counselling வந்தீங்க அப்படின்னா உங்களோட எமோஷனலாக நம்ம ஸ்ட்ராங் பண்ண முடியும், ஸ்ட்ரென்த் பண்ண முடியும். அப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். You can go more. இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம், இனிமேல் வாங்கவே முடியாத ஒரு விஷயங்கிறது உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கை இனிமேல் எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த வாழ்க்கை கிடைக்க போகிறதில்ல. You need understand. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், எல்லாம் தளர்ந்ததுக்கப்புறம் வந்து போய் நம்ம வாழ்க்கையை வாழணும்னு துள்ளி குதிச்சு எந்த பிரயோஜனம் இல்லை. You need understand. Thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.